இது ஸ்ரீ அடைக்கலம் காத்த அய்யனார் திருக்கோவில். இக்கோவில் இருக்கும் இடம் தெரியவில்லை. ஆனால் எனது நண்பர் இந்த வீடியோவை அனுப்பினார். இதில் பாருங்கள், வெளியே இறைவனுக்கு இரண்டு பாதுகாவலர்கள் இருப்பார்கள். அவர்களை துவாரபாலகர்கள் என்றும் அழைப்பார்கள். இங்கே இருப்பவர்கள் பாதம் மட்டுமே நிரந்தரமாக இருக்கிறது. மீதி கணுக்காலிலிருந்து தலை வரை உள்ள சிலையை மாற்றிவிடுவார்கள். இது வேண்டுதல்களுக்காகவும் இருக்கலாம். இதிலிருந்து எடுக்கப்பட்ட சிலைகளை கோவில்களை சுற்றி வைத்து விடுவார்கள். நம்முடைய முனியப்பன் கோவில்களில் பொம்மை செய்து வைப்பது போல இங்கு துவாரபாலகர்களையே மாற்றுகிறார்கள். இது இங்கு ஒரு முறையாகவே செய்கிறார்கள். ஸ்ரீ அடைக்கலம் காத்த அய்யனார் கோவிலில் எந்த ஊரில் இருக்கிறது என்று கமெண்டில் சொல்லுங்கள். அருள்வாய் இறைவா, அருள்வாய் இறைவா, அருள்வாய் இறைவா. நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.